தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பிரதமர் மோடி நாட்டை வளர்ந்த மற்றும் வளமான தேசமாக மாற்றியுள்ளார் என்று ஜே பி நட்டா கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோவிலில் இருபத்தி இரண்டாம் தேதி பிராண பிரதிஷ்டை பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ளது. இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், திரைப்பிரபலங்கள், விளையாட்டு வீரர்கள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா காணொலி மூலம் பேசினார். அப்போது பேசிய அவர், ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தருணத்தை நாம் காணவிருக்கிறோம். பல நூற்றாண்டு சோதனைகள் மற்றும் போராட்டங்களுக்கு பிறகு கடவுள் ராமர் அவரது இடத்திற்கு திரும்புகிறார். உண்மையும் நீதியும் வென்றுள்ளது. நாடு முழுவதும் உள்ள கோவில்களில் விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டு ஒரு கொண்டாட்ட சூழலை உருவாக்குகிறது. நீங்கள் உலகில் எங்கிருந்தாலும் இந்த முக்கியமான கொண்டாட்டத்தில் பங்கு பெறுமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். கலாச்சாரம், பாரம்பரியம் மற்றும் பன்முகத்தன்மையை கொண்ட இந்தியா பிரதமர் மோடியின் தலைமையின் கீழ் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை அடைந்துள்ளது. அவர் நாட்டை வளர்ந்த மற்றும் வளமான தேசமாக மாற்றியுள்ளார் என்று தெரிவித்துள்ளார்.